Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு கனமழை எதிரொலி காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஸோ நேற்று நைட்டில் இருந்தே இப்போ பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு இன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லா மீடியா சேனல்ஸுமே இப்போ அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று அக்டோபர் 22 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை பெரம்பலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சில மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் காலேஜ் விடுமுறை கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்டாக உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து RainHoliday ரிலேட்டடான அப்டேட் ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரி விடுமுறை, சேலம் மாவட்டத்தில் விடுமுறை, திருச்சி மாவட்டத்தில் விடுமுறை, நாமக்கல் மாவட்டத்திலும் தற்போது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து விடுமுறை தொடர்பான அப்டேட்டு ஒன் பை ஒன்னாக வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.